Tell me, tell me, tell me, tell me, please, please,
என்ன சொல்றீங்க? என்ன சம்பவம்? ராசன ராசன என்ன சொல்லுங்க? கன்ஃபார்ம் ஆயிட்டு என்ன என்ன சொல்றீங்க அண்ணா? சொல்லு.
அளவில்லாத மகிழ்ச்சி என்ன, அளவில்லாத மகிழ்ச்சி.
எப்படி எவ்வளவு? ஆ?
அறிப்பாடா.
ஆ.
டேய் அர்ஜுனன் ஆடா.
ம்.
அர்ஜுனா டாக்டர் இருக்கிறான். நான் சொல்லட்டா?
ஓகே.
தமிழ்ல வாங்க நன்றி சார்.
சரி, நன்றி நன்றி அண்ணா, நன்றி.
அவர் கொண்டு வெல்லோன்னு தெரியும் பண்ணிட்டார். இன்னும் ஒரு ரெண்டு மூணு சீட் கிடைச்சிருக்கும், பேசாம இருந்திருந்தா.
இல்ல, இது ஃபர்ஸ்ட் டைம் இது கிடைச்ச பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
ஓ டாக்டரை தூக்க பாரு வில்லேஜ்.
அண்ணா என்ன சொல்லுங்க அண்ணா, எங்க விமர்சனம் எங்க?
என்ன போங்க போங்க போங்க. அக்கா அக்கா சொல்லுங்க.
இருக்கிறார்.
எங்களுக்கு ஒன்று கிடைச்சது. எங்களுக்கு இந்த இவ்வளவு தூரத்துல வந்து எங்களுக்கு ஒன்று கிடைச்சது. எங்க டாக்டர் உள்ளுக்கு போறது எங்களோட ஒரு நோக்கமா இருந்தது. எங்களோட டாக்டர்
Tell me, tell me, tell me, tell me, please, please,
டாக்டர் உள்ளுக்கு போகணும்னா நாங்கள் இவ்வளவு போராட்டம் நாங்கள் போராட்டம் செய்த நாங்கள் நாங்கள் பிரச்சாரம் செய்த முழுக்க டாக்டருக்காக.
அண்ணா சொல்லுடா.
அது நீங்களும் பிரகாசனை மட்டும், நீங்களும் பிரகாசனை மட்டும்.
எங்களோட டாக்டர் எங்களோட டாக்டர் சரியான முறையில் நாங்கள் யாரும் போராட்டாலும் எங்களோட டாக்டர் இந்த உள்ளுக்கு போனது மிகுந்த மிகுந்த எங்கள் சுயேட்சை குழு பதினெண்டுக்கு மிகுந்த சந்தோஷம்.
அண்ணா சொல்லுண்ணா, எப்படி வெளிநாட்டுலேருந்து வந்துக்கிறீர்கள்? சொல்லுண்ணா.
உண்மையாக ரொம்ப சந்தோஷம்.
ஓகே
அவர் வர்றதை நான் எதிர்பார்த்தேன்.
ஓகே,
ஸோ கண்டிப்பாக அவர் வந்தாருன்னா நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும்.
நல்லா நடக்கும்.
அதுக்காக தான் நான் இவ்வளோ நாளும் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
எப்படி இருக்கு அண்ணா இந்த இந்த நிமிஷம் உங்களுக்கு எப்படி
ஓகே.
Very happy.
இருக்கு?
I am always very
இல்லை, எவ்வளவோ கொஞ்சம் டென்ஷன் ஆகி எவ்வளோ நிறைய பேர் வந்து இப்போ யோசிச்சு இருக்காங்க.
இல்லை, நாங்கள் வேற சொல்லுவோம்.
கடைசியாக ஒரு ஃபைனலாக ஒரு ரிசல்ட்ஸ் ஒன்று வந்திருக்குது. மேலே சந்தோஷமா இருக்கு என்ன?
அண்ணா என்ன சொல்லுவாங்க, முதல் தடவை அண்ணா, முதல்
thank you.
ஆ
முதல் அண்ணா வந்து ஒரு சுயேட்சை குழு பதினேழுல பாராளுமன்ற எலெக்ஷன் கேட்கறது சாதாரண விஷயம் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எத்தனையோ கட்சிகள் பல தடவைகள் கேட்டு தோல்வியை தழுவி இருக்கு.
ம்
ஆனா அண்ணா முதல் முதல் எத்தனையோ விமர்சனங்களை தாண்டி சிறைச்சாலைக்கு போயிட்டு நிறைய முதுகுல குத்து வேண்டி இன்றைக்கு முதல் தடவையா வந்திருக்கிறன்னா இது காணும் அண்ணா எங்களுக்கு இந்த ஒரு வெற்றி எங்களுக்கு இனி நாங்கள்
ரோஜிக்கா என்ன தம்பி கொண்டிருக்கார். நான் மானத்தை பார்ப்போம்,
இதை இதை விட வேறு என்ன வேணும்?
பாக்குற இனி வெல்றதுக்குரிய வேற ஒன்றுமே இல்லைண்ணா, இதை விட ஒன்றும் தேவையில்லை.
என்ன
மானத்தை பார்ப்போம்.
மாகாண சபை இருக்கு, உள்ளூராட்சி மன்றம் இருக்கு,
உள்ளூராட்சி மன்றம்
கிரீன் நாங்கள் வாங்க.
கடும் மழையில மத்தியில நாங்கள் நின்றாங்க.
கட்டாயம் பார்ப்போம். ஓ
நின்று கடைசியில இது இந்த ஒரு ஒரு இவ்வளோ கட்சியிலும் இருந்து எங்களுக்கு ஒரு பலனும் அடைக்கல.
ஐயா
அதே மாதிரி இப்போ அர்ஜுனா டாக்டர் வந்து வேலை செஞ்சு மூணு மாதத்துக்குள்ள ஒரு சீட்டை நாங்கள் கிடைச்சிருக்கு.
புளிஸ் ஐயா
நாங்கள் இந்த ஒரு சீட்டை வச்சு கொண்டே பயணிப்போம் ஊர் ஃபுல்லாக. எங்களுக்கு மிக்க சந்தோஷம்.
எங்க வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. நீங்கள் கதை காட்டி இங்கே வாங்குறீங்களா? ஒரு ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை. நீங்கள் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு இந்த தருணம். முக்கியமாக எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு தருணமாக இருக்கும். வைத்தியர் அர்ச்சுனா அவர்களும் இன்னும் ஒரு சிறிது நேரத்தில் வருவாங்க. வந்த உடனே அந்த தருணத்தை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். உண்மையிலேயே ஒரு முதலாவது முயற்சியிலேயே வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றி கிடைச்சிருக்குது.
போராட்டம்.
வணக்கம். ஓ ஓகே ஓகே, சொல்லுங்க, இந்த இந்த தருணத்தை நீங்கள் எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஓ, மிக்க மகிழ்ச்சியா இருக்கு ஐயா, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
மகிழ்ச்சியா இருக்கா?
ஆமா ஐயா.
ஓகே, என்ன கிரீன்ல ஐயா கதைக்க பஞ்சு போடுறாரு.
பயந்தானே நீங்கள் நீங்கள் எடுத்து போட்டு சர்வதேச புகழாக்கி விட்டுருவீங்க.
ஓகே ஓகே, இங்க எல்லாரும் சரியான சந்தோஷம், இந்த சரியான சந்தோஷத்துல நிக்கிற வேண்டிய எல்லாருமே அவ்வளோ சந்தோஷத்துல இருக்கணும். இந்த நீ கதைங்க, நீ அவர் கதைங்க. Okay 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 okay. நிறைய நாள் எல்லாருமே கஷ்டப்பட்ட ஒரு தருணம், வேண்டின ஒரு தருணம் இன்றைக்கு வந்து நிறைவேறி இருக்குது. உண்மையிலேயே பாருங்க, இன்றைக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா நாலு ஐம்பத்தி மூன்று, சரியா நாலு ஐம்பத்தி மூன்று. இப்போ அஞ்சு மணி ஆகுது. நாங்கள் போக அப்படி முடிஞ்சிடும். இன்றைக்கு நித்திர உள்ள மாட்டோம், நாளைக்கு நித்திர உள்ள மாட்டோம். ஓகே, இந்த தருணம் உண்மையிலே சந்தோஷமா இருக்குது. கிட்டத்தட்ட மூன்று மாத காலம் வந்து வைத்தியர் அர்ச்சுனாவோட வந்து பயணிச்சிருக்கிறோம். இவ்வளவோ அவமானங்கள், ஃபேஸ்புக்கில் இவ்வளவோ நக்கல்கள், நையாண்டிகள், இவ்வளவோ வசை பாடியிருக்காங்க. எல்லாத்தையுமே தாண்டி நாங்கள் இந்த இடத்துல நிற்கிறோம். இந்த ஒரு தருணத்துக்காக நாங்கள் வைத்தியர் அர்ச்சுனாவை விட நாங்கள் இந்த தருணத்தை வந்து கொண்டாடுறதுக்காக, அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு ஒரு வெற்றி தருணம் ஒன்றை பார்க்கறதுக்காக இவ்வளோ தூரம் நின்றுருக்கோம். எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் இவ்வளவு பேர் வந்து இப்போவும் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இப்போ தான் அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, பார்க்கலாம். வணக்கம் அண்ணா, சொல்லுங்கண்ணா.
வணக்கம் வணக்கம். என்னன்னு சொன்னால் நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் இந்த நேரத்தில். என்னன்னு சொன்னால் எங்களோட சுயேட்சை குழு பதினேழு மாபெரும் வெற்றின்னு சொல்லலாம். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி. அதாவது இதுவரை காலமும் எந்த ஒரு சுயேட்சை குழுவும் பெறாத ஒரு வெற்றியை முதல் முறையாக வடமாநிலத்திலே எங்களோட டாக்டர் அர்ஜுனா தலைமையிலான சுயேட்சை குழு பெற்றிருக்கு.
ஓகே,
காரணம் என்னன்னு சொன்னால் நாங்கள் எவ்வளோ சந்தோஷமா இருக்கோம்னு சொன்னால் இதுவரை காலமும் பல்வேறு வகையான பழமை வாய்ந்த கட்சிகளை தோற்கடித்து இந்த முறை எமது கட்சியானது ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கிறது. இவ்வளவு காலமும் வடமாகாணத்திலே பல்வேறு வேலைகளை செய்து மாபெரும் பெரிய கட்சிகளாக இருந்த ஒரு கட்சியும் இந்த பயணம் ஒரு ஆசனத்தை பெற்றதோடு எங்களுடைய புதிய கட்சி சுயேட்சை குழு இந்த முறை ஒரு ஆசனத்தை பெற்று வரலாற்று சாதனை பெற்றிருக்கு. மிகவும் சந்தோஷமா இருக்கு. இனி வரும் காலங்களிலும் தமிழ் மக்களுக்காக நாங்கள் சேவையாற்ற காத்திருக்கின்றார்கள் எமது கட்சியில் இருக்கின்றவர்கள், புதிய உறுப்பினர்களாக இருந்தாலும் இன்னும் வரும் காலங்களிலே நாங்கள் இன்னும் பல ஆசனங்களை பெற்று ஒரு வரலாற்று சாதனையை இன்னும் தமிழ் மக்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்காத அரசியல்வாதிகளை நாங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம். நாங்கள் அனுப்பிவிட்டோம், நிறைய பேர் இந்த முறை அனுப்பியிருக்கோம். இனி வரும் காலங்கள் நாங்கள் கட்டாயம் அனுப்புவோம். இளம் வயது இளம் வாலிபர்களுக்கு ஒன்று கூடி டாக்டர் அர்ஜுனாவுடன் மாற்றத்தை நோக்கிய பயணத்தில் கை கொடுப்போம் என்று இந்த தருணத்தை சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
சரியாண்ணா, கிளிநொச்சியில போய் முடிவே தெரிஞ்சிருக்கலாம்.
பாருங்க ஆதரவாளர்கள் பாருங்க. இப்போ எத்தனை மணி? நான் மூணு மணி ஆகுது, மூணு மணி ஆகுது, மூணு மணி ஆகுது, ரெண்டு மணி, ரெண்டு அஞ்சு, ரெண்டு அஞ்சுக்கு என்னது வந்துருக்கீங்க நீங்கள்? என்னது வந்துருக்கிறீங்க?
நான் டாக்டர் ஆதரிக்கிறது.
ஆதரிக்கிறீங்களா?
ஓ, டாக்டர் சாவச்சிலேருந்து.
எங்கேருந்து வந்துருக்கிறீங்க? சாவச்சேரிலேருந்து.
ஓ, நான் ஒரு என்ன ஒன்று சார், சாதம் சுமார் என்ன ஒன்று சார்.
ஓகே.
என்ன டாக்டரை பிடிக்கும்.
ஓகே.
டாக்டர் வெல்லுவார்.
வெல்லுவார், அதை பார்க்க வந்துருக்கிறீங்க?
அதான் நிச்சயம். ஓ, பார்க்க வந்து எல்லாரும் வெளியில் வரணும் தான் பார்த்து நிற்கிறேன்.
சரி சரி, ஓகே ஓகே.
ஓகே நான் ஒரு வடையான
வெல்லுவோம். என்ன நீங்கள்
வடிவான பொடியன்.
பாருங்க, எல்லா ஆதரவாளர்கள் நிற்கணும், எல்லா ஆதரவாளர்களும் பாருங்க.
ஏக்கடிக்கு ஓகே, ரெண்டு சீட்டு ஓகே ஆயிட்டு.
ரெண்டு பத்து அஞ்சு பாருங்க, இவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி பொடியாங்க.
ஏக்கடிக்கு ரெண்டு சீட்டு ஓகே.